வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு அவசரமான வீடியோ, மேபி 2 மினிட்ஸுக்குள்ள. உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது, அது சம்பந்தமான தெளிவான விளக்கமான வீடியோக்களை நான் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய கட்சி வேலைகள் யாருக்குமே தெரியாம ஒரு சின்னனா உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு ஒரு பகிரங்க அழைப்பு. இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் எந்த கட்சியில முதல் நின்றுருக்கலாம், எங்களோட தாடி ஐயாவோட நின்றுருக்கலாம், யாரோட நின்றாலும் யாருமே சுத்தமான மனிதர்களும் குற்றமான மனிதர்களும் இந்த உலகத்துல இல்லை. ஆனால் என்னோட சேர்றதுக்கான சில கட்டுப்பாடுகள் இருக்கு. நான் இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால், உள்ளூராட்சி சபை தேர்தலில் எந்த கட்சியிலிருந்து வந்து என்னுடைய கட்சியில இணைஞ்சு கொள்ள விரும்புகிறார்களையும் நாங்கள் இணைச்சு கொள்றது தயாராக இருக்கிறோம். ஒரு நீண்ட பரிசீலனைக்கு பிறகு வந்துட்டோம், அப்ளிகேஷனை கொடுத்துட்டோம்டா பிறகு நாங்கள் கட்சி மெம்பர் ஆயிடாது. நாங்கள் ஒரு வெரி 1000 10,000 பேர் இருக்கிற கட்சியை விட ஒரு 5-10 பேர் பட் வெரி ஸ்ட்ராங் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கிற கட்சியை தான் நான் வச்சிருக்கிறேன். எங்களோட போராட்டத்தில் இது வேறால இணைஞ்சு தலைவருக்கு உண்மையாக இருந்தார்கள் தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் அது வடிவா. அது பிரகாசனாக இருக்கட்டும், ரோஜினி அக்காவாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், எல்லாருமே மக்கள்கிட்ட நன்மதிப்பு பெற்ற ஒரு ஆக்கள் தான் நான் வச்சிருக்கிறேன். ஸோ எங்களோட மீட்டிங் இன்றைக்கு நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் நடக்கும். எங்களோட கட்சியின் முதலாவது மீட்டிங் யாழ்ப்பாணத்தில் நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி 500 பேர் வந்து பெரிய மீட்டிங் எல்லாம் இல்லை, ஒரு 5 பேர் உள்ள சின்ன மீட்டிங் ஒன்று நடக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு நீங்கள் எந்த பிரதேச சபையாக இருக்கலாம், உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுண்டா பிரதேச சபையில் நான் பிரதேச சபையோட உறுப்பினராகி அங்கே அது வயசு ரெஸ்ட்ரிக்ஷன் 50 வயசு ஆகியிருக்கேன். 50 வயசுக்கு மேலே இல்லாது. எனக்கு 38 வயசு. ஸோ 12 வயசுக்கு மேலே அண்ணாண்டு கூப்பிடலாது, அப்பாண்டு தான் கூப்பிடணும். அதால் 50 வயசுக்கு மேலே யாரையுமே எடுக்கிறதா இல்லை. நான் சும்மா ஜோக்கு தான் சொன்னான். வயசு போன ஆக்கள் வந்து எங்களுக்கு எங்களுடைய மூளையாக இருக்கணும். இளம் துடிப்பான ஆக்கள் வந்து எத்தனையோ பேர் 3000 3500 பட்டதாரிகள் இருக்கிறீங்க. உங்களுக்கு விரும்பினா என்னோட வந்து கட்சியில் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு பேமெண்ட்டும் இருக்காது, இதில் கட்சியால் எந்த பேமெண்ட்டும் தரப்படாது. பட் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப்பாக நான் உங்களோட ஃப்யூச்சரை மெயின் அரசியலில் ஒரு நல்ல பேர் எடுத்து போகிற ஃபியூச்சர் லீடர்ஷிப் வந்து நான் க்ரியேட் பண்ணுவேன். உங்களுக்கு விரும்பினால் 077 556 99 24 உங்களோட பேரையும் உங்களோட ஊரையும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அந்த எஸ்எம்எஸ் போடுங்க. இமெயிலும் பார்க்க கஷ்டம், இமெயிலும் குவிஞ்சிட்டு வாட்ஸ்அப்பும் குவிஞ்சிட்டு இப்போ எஸ்எம்எஸ் இல்லை. 077 556 99 24 நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்க. உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் என்னோட இந்த வடக்கில் இருக்கிற இது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த 5 மாவட்டங்களையும் எங்கே நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுறதா இருந்தாலும் என்னுடைய கட்சியில் போட்டியிடுறதா இருந்தால் ஒரு பகிரங்க அழைப்பு, நீங்கள் என்னோட ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். Thank you so much doctor Ramanathan.